ஹாய், என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? எனக்கு நைட்டு வந்து லைவ் வரேன். அது மட்டும் இல்லை, மெம்பர்ஷிப்பில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேறு லெவலில் நீங்கள் வீடியோ பார்க்கணுன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்றைக்கி membership live confirm hundred percentage. இன்றைக்கி வந்து membership live Saturday Sunday membership live full and full, சரிங்களா? அதனால் என்னோடய லைவை நைட்டு நீங்கள் வந்து பார்க்கணுன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நைட்டு பத்து டு பன்னெண்டு வரைக்கும், இன்றைக்கும் நாளைக்கும், இன்றைக்கி நைட்டும் நாளைக்கு நைட்டும் ஒன்லி மெம்பர்ஷிப் மட்டும்தான் லைவ், சரிங்களா? ஜாயின் பண்ணாதவங்க மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், என்னோடய லைவை பார்க்கணுனாலும் என்னோடய வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ கூட லைவ் வரீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் லைவ் வந்தால் கூட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும், சரிங்களா? சாப்பிட்டீங்களா எல்லோரும்? மெம்பர்ஷிப் என்ன ஸ்பெஷல்? நைட்டில் என்ன ஸ்பெஷலாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியாதுங்களா? எல்லாமே ஸ்பெஷல் தான். உங்களுக்கு வீடியோ போய் பார்க்கணுன்னாலும் ஸ்பெஷல் தான், எல்லாமே ஸ்பெஷல் தான். கோல்ட் ஆயிடுச்சு, சூப்பராக இருக்குது, சரிங்களா? மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணாதவங்க இப்போ பண்ணிக்கோங்க. நைட்டு பத்து டு பன்னெண்டு வரைக்கும் லைவ். ஜாலி ஜாலி மெம்பர்ஷிப் ஃபீஸ் அதிலே இருக்குது பாருங்கள் ஆப்ஷன், அந்த கிளிக் பண்ணுங்கள். கீழே இருக்குது பாருங்கள், எஸ் சிம்பிள் காமிக்குதுங்களா? ப்ளூ கலரில் வந்து வந்து போதுங்களா? அதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆப்ஷன் இருக்கும், வீடியோ கால் வேணுமா இல்லை என்னன்னு கேட்கும், அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. எனக்கு முந்தானே தலை வலிக்குதுன்னு சொல்லியிருந்தேன்ல, அது என்னாச்சுன்னா சளி ஓவராக இருந்தால கோல்டாகி இப்போ தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன். வந்துட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அப்படியே உட்காந்துட்டேன். முடியல என்னால், உடம்பு சரியில்லை. அதனால் இன்றைக்கி நைட்டு மெம்பர்ஷிப் லைவ் மட்டும் தான், பப்ளிக் லைவ் டூ டேஸ்க்கு கிடையாது. ஒன்லி மெம்பர்ஷிப் லைவ் தான். வரீங்க, எவ்வளோ பேர் வரீங்க? நைட் லைவ் எவ்வளோ பே பண்ணும்? இல்லை, அதிலே இருக்கும் அந்த ஆப்ஷன்லாம், அதிலே இருக்குங்க. த்ரீ ட்ரிபிள் நைன்லேருந்து இருக்குது. நீங்கள் வீடியோ காலோட என்கிட்ட பர்சனலாக பேசணும்னா அதுக்கு ஒரு பே தனியாக இருக்குது, அதிலே இருக்குது பாருங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ்னா என்ன ஸ்பெஷல் தெரிஞ்சுக்கலாமா? மெம்பர்ஷிப் லைவ்னா அதில் வந்து நார்மல் வீடியோ இருக்காது, வேறு மாதிரியான வீடியோக்கள் இருக்கும், ஃபோட்டோஸ் இருக்கும். அதே மாதிரி Jothi for live video call அப்படின்னு ஒன்று ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எது தேவையோ அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
ஓகேங்களா? டுடே தான் எல்லாமே. இன்னைக்கு இன்றைக்கும் நாளைக்கும் membership live only. Membership blue. Ah S, ஆமாம். Eighteen plus video call price அது three five double nine option நினைக்கிறேன். அது லாஸ்ட்டில் உங்களுக்கே தெரியும். அந்த ஆப்ஷனில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். கிளிக் பண்ணி இப்படி தள்ளி பாருங்கள் மேலே. தள்ளி பார்த்தாலே உங்களுக்கே அந்த ஆப்ஷன் தெரியும். நீங்கள் எதில் பேச விரும்புகிறீங்களோ என்னோட அது அந்த ஆப்ஷன் அதிலே வந்துடும். Show me your yes, where are you from? என் ஊரை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமா? சரிங்களா? அந்த ஆப்ஷன் வந்து இங்கே இருக்குது பாருங்கள், கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் விஷயம் நீங்கள் வந்த உடனே பண்ண வேண்டிய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன வேலை தெரியுமா? ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது லைக்கை போடுங்க, தம்ஸ் அப். மூணாவது உங்களுக்கு விருப்பப்பட்டால் என்னோட தனிப்பட்ட முறையில் பேசணுமா இல்லை வீடியோ கால் சேட்டிங் இதெல்லாம் வேணும்னா இங்கே இருக்க பாருங்கள், எஸ் சிம்பிள் இருக்க பாருங்கள், ப்ளூ கலரில் வந்து வந்து போதையா, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நைட்டு பத்து டு பன்னெண்டு வரைக்கும் நான் மெம்பர்ஷிப் லைவில். என்ன திருவள்ளூரில் பார்த்தீங்களா? ஓகே, எங்கே பார்த்தீங்க? டூ மெம்பர்ஷிப் லைவுக்கு போங்க. மெம்பர்ஷிப் லைவில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இதில் கேட்குறத விட மெம்பர்ஷிப்பில் போயிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. அதில் வீடியோவும் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம். ஒரு இப்போதைக்கு பதினஞ்சு வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அந்த பதினஞ்சு வீடியோவும் ஃப்ரீயாக பார்க்கலாம். ஒன்ஸ் பே மட்டும்தான் அது, மந்த்து ஃபுல்லாக பார்க்கலாம். என்ன என் தம்பி பேரில் வந்து ஓகே ஓகே, நல்ல விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள். ஐஎம்ஏ கோல்டு ஓவர் ஆயிடுச்சுப்பா சாமி. அதில் வீடியோ இருக்கே. நீங்கள் எதில் ஜாயின் பண்ணீங்கன்னே தெரில. டபுள் ஒன் நைன் வந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் இருக்காது, த்ரீ ட்ரிபிள் நைன்லேயே இருக்காது. சரியா? அதில் ஃபோட்டோ தான் இருக்கும், ஃபோட்டோ தான் ஓப்பன் ஆகும். ஒன் ட்ரிபிள் நைன் அல்லது த்ரீ மேலே போதான் அப்புறம் தான். சரிங்களா?
Three double nine take care for the account. அதிலே இருக்குது பாருங்கள். எங்கே இன்னொரு ஃபோனு இதிலே இருக்கும் பாருங்கள். என்னோடய ஃபோன் நம்பர், பர்சனல் நம்பர்லாம் அதிலே இருக்கும். அந்த லாஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லாரும் சஸ் என்னடா இது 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 வருது கேட்டேன் ஃபார் the account. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியலனா சொல்கிறேன். இது மாதிரி என்னோடய வீடியோவில் வந்து இந்த எஸ்ஸு கிளிக் ஆகுது பாருங்கள். இந்த எஸ்ஸு கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி தெரியும். ஏய் எஸ் அந்த கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஆப்ஷன் காட்டும். அந்த ஆப்ஷனில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன்லேயே என்னென்ன கால் எக்ஸ்பிளேஷன் இதில் எக்ஸ்பிளைன்லாம் ஐயோ சிங்கிங் சூப்பர் கேர்ள். இன்று நாளை மெம்பர்ஷிப் லைவ் மட்டும் ஒன்லி, சரிங்களா? ஜாயின் பண்ணாதவங்க இன்றைக்கி பண்ணிக்கோங்க. டென் டு டுவெல் நைட்டு, பத்து டு பன்னெண்டு டுடே லைவ் லைவ், சரிங்களா? ஓகே. நடிகை ஜோதி I love you. ஏ ஏன்பா குடும்பரி take money from account you will. நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணுறது எப்படின்னு தெரியல. இப்போ லைவில் இருக்கும்போது நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனா இந்த எஸ் சிம்பிள் காமிக்க பாருங்க, ப்ளூ கலர் வந்து வந்து போகுது. அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நாலு ஆப்ஷன் காமிக்கும். அந்த நாலு ஆப்ஷனில் போய் உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வேணுமோ ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி நான் நார்மல் வீடியோவில் போயிட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய ப்ரொஃபைலில் போயிட்டு ஜாயின்னு இருக்கும், ஜேஐஓஎன்னு இருக்கும், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வீடியோ கால் வேணுமா என்னென்ன ஆப்ஷன் அதுவே காட்டும். அதில் ஓகே பண்ணி நீங்கள் அபவுட் this, ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. இப்போ தான் சளி சரியாகிறதுக்கு ஒரு துணி வரைய பக்கத்துலேயே வச்சுக்கிட்டேன் நான். What you no hi.